வள்ளலார் ஒளிதேகமடைந்தார். ஆனால் அதை யாரும் பார்க்க முடியவில்லை. இலங்கையில் வாழ்ந்து வந்த சித்தர் ஒருவர் அந்த அற்புதத்தை தன் சீடர்களுக்கு முன்பாக நிகழ்த்தினார். இலங்கையில் திருக்கேதீஸ்வரம் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் பேரன்பு கொண்ட தன் குருதேவரிடம் பிறந்த நாள் ஆசி பெற வந்த சீடனுக்கு எவருக்கும் கிடைத்திராத அந்த அற்புத பரிசை கொடுத்தார் அந்த குரு. தான் எப்போதும் இருக்கும் ஆலமரத்தின் அடியில் கருணை வழியும் கண்களோடு பத்மாசனமிட்டு அமர்ந்திருந்தார் அந்த மகான். அவர் உடலை வெளிச்சம் சூழ்ந்தது. வெளிச்சம் சுடரானது. அந்த பெரும் சுடரொளியில் அவர் உடல் கலந்தது. பிறகு அந்த ஒளி முற்றிலும் மறைந்துவிட்டது. இதுவே சித்தர்கள் அடையும் இறுதி நிலையான சொரூப சமாதி நிலை. அன்று மரணமில்லா நிலையடைந்த மகான்தான் மகாயோகத்தின் பரமகுரு மகாமகரிஷி அவர்கள். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவன்தான் மகாயோகத்தின் நிறுவனர் குருதேவர் ஆத்ம ஞானம் அடைந்த மெய்ஞானி டாக்டர் கே பி குணாநிதி மகரிஷி அவர்கள். ஆண்டுதோறும் மகா மகரிஷி அவர்கள் ஒளிதேகமடைந்த அந்த திருநாளை மகாயோகிகள் அனைவரும் தங்கள் ஊர்களில் மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். தங்களுடைய குருவின் அருளை உலகிற்கு பகிரும் நாள் இது. இந்த ஆண்டும் தமிழகம் எங்கும் சிறப்பு பூஜைகளோடு அருட்பெரும் ஜோதி யாகங்கள் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு அந்த மகா சக்தியின் அருளால் நலமும் வளமும் இறையருளும் பெற்று மகிழ்வுடன் வாழ அன்புடன் அழைக்கின்றோம்.